தமிழ்நாட்டில் புயலாலும் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட மக்கள் உயிரிழப்போ சொத்தோ பொருள் சேதமோ நடந்திருந்திருக்கு. அந்த உயிரிழந்தவர்களோட குடும்பத்துக்கும் பொருள் சேதம் ஏற்பட்டவர்கள் குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். மத்திய அரசு இந்த செய்தி கிடைச்ச உடனேலேருந்து ரொம்பவே உடனடியாக இதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் பல முயற்சிகள் எடுத்திருக்கின்றன. அந்த முயற்சிகளை கொஞ்சம் எடுத்து சொல்லறதுக்கான வாய்ப்பு இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மூலமாக நான் உபயோகிச்சுக்க விரும்புகிறேன். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த 4 மாவட்டத்துலேயும் ஒரு வருஷத்துக்கு வர வேண்டிய மழை முழுவதும் ஒரே நாளில் பெஞ்ச அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. நான் உஜ்ஜாயிப்பா, அதாவது குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு 50 சென்டிமீட்டர் மழை, 50 சென்டிமீட்டர் மழைங்கிறது தூத்துக்குடி போல ஏரியாவில் தோராயமாக ஒரு வருஷத்துக்கு வரக்கூடிய மழை. அந்த மழை ஒரே நாளில் பெய்யவே அங்கே தண்ணி தேங்கி போகிறதும், வீடு மூழ்கி போகிறதும், மக்கள் அதில் தவிச்சுக்கிட்டு இருக்கிறதும், இது 18ஆம் தேதியே செய்தி கிடச்சி. 18ஆம் தேதி திங்கக்கிழமை காலையிலே எனக்கு செய்தி அங்கேருந்து சில பேர் ஃபோன் பண்ணி, எங்கள் கட்சிக்காரர்களும் ஃபோன் பண்ண பிறகு நான் உடனடியாக அன்னைக்கு பார்லிமெண்ட் இருக்குது, நடந்துட்டுருக்கு, அன்னைக்கு மத்தியானமே உள்ளாட்சித்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை போய் பார்த்து அவர்கிட்ட இந்த 4 மாவட்டங்களுக்கு உடனடியாக எந்த விதமான உதவி பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும், நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபோர்ஸ் அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவரும் உடனடியாக அந்த 4 மாவட்டத்துக்கும் தேவையானதை எவ்வளோ அனுப்பணுமோ அதோடு இல்லாமல் அதிகமாக இன்னும் கூடுதலாக உதவி கூட பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி அன்றைக்கே ஆர்டர் கொடுத்ததை நான் அன்றைக்கி ராத்திரி பார்லிமெண்ட்டில் என்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு வந்து என்னோடய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் போட்டேன், பதிவு பண்ணினேன். என்னெல்லாம் விதமான உதவிகள் மத்திய அரசு உடனடியாக கொடுத்துருக்குன்றத நான் அன்றைக்கும் அந்த ப்ரெஸ்ஸில் அந்த ட்விட்டர் மூலமாகவும் போட்டதற்கு, ஹோம் மினிஸ்ட்ரி மூலமாக அது ப்ரெஸ் ரிலீஸாகவும் வந்ததுனால அந்த விவரத்தில் நான் இப்போது அதிகபட்சமாக பேசலை. 18ஆம் தேதியே ராத்திரிக்கு அந்த விவரம் வெளியில் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே போட்ஸும் போயிட்டுருக்கு, ஹெலிகாப்டர் மூலமாகவும் பண்ணிட்டுருக்காங்க. எவ்வளோ ஹெலிகாப்டர் எவ்வளோ போட் அப்படிங்கிறத மாத்திரம் ஒரு 2-3 விவரம் கொடுக்குறேன். ஆனால் மொத்தமாக சேர்த்து 21ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும் நம்ம கையில் இருக்கக்கூடிய செய்தி 42,290 பேர் மீட்கப்பட்டிருக்காங்க மொத்தமாக. இதில் எல்லாரும் சேர்த்து மீட்கப்பட்டது, ஸ்டேட் போலீஸு, ஸ்டேட்டில் ரிலீஃப் பண்ணுறவங்க, இராணுவ படை மூலமாக, கப்பல் படை மூலமாக, கோஸ்ட் கார்டு மூலமாக, இதெல்லாம் சேர்த்து போட்டு 42,290 பேர் மீட்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நம்மளுக்கு அஃபீஷியலாக தெரிஞ்ச ரெக்கார்டு பிரகாரம் பார்த்தீங்கன்னா 31 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. மிக வருத்தமான விஷயம். 31 பேர். இத்தனை மீட்பு பணிக்கு உடனடியாக மத்திய அரசும் செயல்பட்டு போயிருந்தாலும் 31 பேர் எனக்கு லாஸ்ட்டாக கிடச்ச விஷயம். அதில் நம்பரில் ஏதாவது இன்னைக்குள்ளே வேறு விதமாக நம்பர் மாறுனா எனக்கு இப்போதைக்கு செய்தி இல்லை. ஆனால் டிசம்பர் 21ஆம் தேதி மாலை வரைக்கும் எங்களுக்கு கிடைச்ச விஷயம் என்னென்னா 31 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு. இதில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும், மத்திய அரசை சேர்ந்த எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒத்துழைச்சு உடனடியாக எல்லாரும் சேர்ந்து அந்த களத்தில் இறங்கினார்கள். அந்த இறங்கினதுனால ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் 800க்கும் மேற்பட்ட பயணிகள் அங்கேயே அம்பிட்டு தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால இப்போது முன்னும் போக முடியல பின்னவும் போக முடியல அப்படிங்கிற அந்த நிலைமை இருந்தபோது அந்த ரயில் நிலையத்திலேயே சிக்கி தவித்து கொண்டிருக்கிற அந்த பயணிகளை ரயில்வே சார்பில் சிறப்பு ரயிலும் போதுமான அளவு பேருந்து வசதியும் கொடுத்து அவங்க எல்லாரையும் கூட மீட்கப்பட்டார்கள். அதை தவிர 200 ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்ட அந்த நிலையில கூட ரயில்வே மீதி எல்லா டிபார்ட்மெண்ட்ஸோடு சேர்ந்து நல்ல விதமாக அங்கே சமயத்தில் உதவி பண்ணியிருக்கிறாங்க. உள்துறை அமைச்சகத்திலேயே இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டு அறைகள் 2 இருக்கின்றன. அந்த ரெண்டும் கூட நிலைமையை 24 மணி நேரமும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வர்றதுனால மேலும் மாவட்டத்துக்கு இந்த 4 மாவட்டத்துக்கும் போக வேண்டிய உதவிகளை தொடர்ந்து இன்னொரு முறை யாரும் கேட்க தேவையில்லாத அளவுக்கு உடனுக்கு உடனே அனுப்பிக்கிட்டு வந்துட்டுருக்காங்க.
இந்திய விமானப்படை மூலமாக மன்னிச்சிருங்க ஒரு நிமிஷம். இந்திய விமானப்படை மூலமாக 5 ஹெலிகாப்டரும், அந்த 5 ஹெலிகாப்டரும் கூட 21ஆம் தேதி டிசம்பர் மாலை வரைக்கும் 70 முறை, அதாவது சார்ட்டீஸ்ன்னு வாங்க, ஒரு மிஷன் இன்னைக்கு இங்கே இந்த பாயிண்ட் இந்த ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி ஒரு வேலைக்கோசம் போகிறத ஒரு சார்ட்டின்ற கணக்கு. ஸோ ஒரு ஹெலிகாப்டர் 70 சார்ட்டி மேனிக்கு அந்த 5 ஹெலிகாப்டரும் சேர்ந்து 70 முறை கிரவுண்டில் போய் மக்களை மீட்பு பணியில் இறங்கியிருக்கிறாங்க. அதே போல் கடற்படையை சேர்ந்த 6 கடற்படையை சேர்ந்த ஹெலிகாப்டரும், அந்த நம்பர் தான், ஒரே நிமிஷம் சொல்கிறேங்க, ஒரே நிமிஷம் மன்னிச்சுக்கோங்க. மொத்தம் 9 ஹெலிகாப்டர், 5 ஏர்ஃபோர்ஸ் மூலமாகவும், 1 நேவி மூலமாகவும், 3 கோஸ்ட் கார்டு மூலமாகவும். ஸோ 70 சார்ட்டிஸ் பண்ணியிருக்கிற இந்த 5 + 1 + 3 9 ஹெலிகாப்டர் மூலமாக 70 சார்ட்டிஸ் நடந்து அந்த 42,000 பேரை காப்பாற்றிருக்காங்க. அதில் ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் அவங்க மூலமாக ரெஸ்கியூ பண்ணவங்களும் இருக்காங்க, அந்த நம்பரும் இது அதில் இருக்குது. அதே மாதிரி that's right, I was looking for this. அதே மாதிரி கடற்படையும் அவங்க மூலமாக சார்ட்டிஸ் நடத்தி கடலோர பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை கூட காப்பாற்றிருக்காங்க. கோஸ்ட் கார்டு மூலமாக 11 சார்ட்டிகள் நடத்தப்பட்டது. ஸோ கடலோர காவல் படை ஹெலிகாப்டரும் இதில் உடனுக்குடனேயாக ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்க மக்களை மீட்கிறதுக்கு. அதை தவிர நார்மலாக ஒரு வெள்ளமோ புயலோ வந்ததுன்னா அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் ஒரு நிலைக்கு வந்த பிறகு ஒரு அடக்கம் ஆயிடுச்சுங்கும் போது தான் இந்த சென்ட்ரலி போகக்கூடிய சர்வே டீம்ஸ்லாம் போகும். இந்த விஷயத்தில் இந்த தென் மாநிலங்களில் மாவட்டங்களில் நடந்த தென் மாவட்டங்கள் 4த்துலேயும் நடந்த வெள்ள சந்தர்ப்பத்தில் inter ministerial central team IMCT அப்படின்வாங்க, inter ministerial central team, central கவர்மெண்ட்டோட டீம் அந்த 19ஆம் தேதி சாயங்காலத்துக்குள்ளமே அவங்களும் டிப்ளாய் ஆகிட்டாங்க. ஸோ அந்த வெள்ளம் அடங்கட்டும், வெள்ளம் நீர் வடியட்டும், அதுக்கப்புறம் அனுப்புகிறோம் அப்படிங்கிறது கூட இல்லாமல் உடனுக்குடனே ஐஎம்சிடியும் அங்கே போய் சேர்ந்துருச்சு. என்னோட ஹோம் மினிஸ்ட்ரியோட அதிகாரிகளும் இங்கே உட்காந்துருக்காங்க. இதுக்கு முன்னதாக டிசம்பர் 11லேருந்து 14 வரைக்கும் அந்த சென்னையில் இருந்த மிக்ஜாம் புயலுக்கு அந்த ஐஎம்சிடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்டர் மினிஸ்டீரியல் சென்ட்ரல் டீம் மிக்ஜாம் புயலுக்கோசம் சென்னை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு போக வேண்டிய டீம் டிசம்பர் 11லேருந்து 14ஆம் தேதிக்குள்ளவே அது போயிடுச்சு. நான் அதை பற்றி பேசலை. இப்போ இங்கே 4 மாவட்டங்களில் நடக்கக்கூடிய, தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அந்த வெள்ளம், அந்த புயல், அந்த விவகாரத்தை பார்க்கறதுக்கு ஐஎம்சிடி இங்கேருந்து 20ஆம் தேதியே கிளம்பிடுச்சு. தேசிய பேரிடர் மீட்பு படை, அதாவது NDRF, இராணுவம், விமானப்படை, கடற்படை, கடலோர காவல் படை, கோஸ்ட் கார்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இவங்க மாத்திரம் 5049 பேரை மீட்டிருக்காங்க. இதில் இராணுவம் சரி எங்கேருந்தோ ஏதோ எடுத்துகிட்டு வரணும், அதனால் டைம் ஆகுதுன்றது இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துலேருந்தும் வெல்லிங்டன்லேருந்தும் உடனுக்குடனே படைப்பிரிவுகளை அனுப்பி வச்சாங்க. அங்கே கடற்படையுமே உடனேக்குடனே ஜெமினி படகுகளை மீட்பு பணியில் இறக்கியிருக்காங்க. நவீன லகு ரக, அதாவது லைட் ஏர்கிராஃப்ட்ஸ், ஹெலிகாப்டர்ஸ், நேவி அதையும் எடுத்துகிட்டு போய் மக்களை மீட்கிறதுக்கு முயற்சிருக்காங்க. இப்படியாக விமானப்படையும் மீட்பு பணியில் ஈடுபட்டதுனால ஸ்ரீவைகுண்டம் SPS பள்ளியிலிருந்து, நான் பர்டிகுலராக ஒரு இன்ஸ்டன்ஸ் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். ஸ்ரீவைகுண்டம் SPS பள்ளியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட மக்களிடையே ஒரு கர்ப்பிணி பெண்ணும் அவரது குழந்தையும் கூட, அவங்க உட்பட, கர்ப்பிணி பெண் அவங்க குழந்தை உட்பட 4 பேரை அந்த ஸ்கூல்லேருந்து மாத்திரம் ஹெலிகாப்டரில், விமானப்படையோட ஹெலிகாப்டரில் மீட்கப்பட்ட காட்சி நம்ம சோஷியல் மீடியா மூலமாக கூட பார்த்துருக்கோம். காவல்துறை, கடலோர காவல் பகுதியும் படையும் கூட கோஸ்டல் ஏரியாவில் டிசம்பர் 20 வரைக்கும் அவங்க கணக்கு 711 பேரை அவங்க மாத்திரமே கடலோர ஏரியாலேருந்து மீட்டிருக்காங்க. கோஸ்ட் கார்டு, கடலோர காவல் படை, அவங்க மாத்திரமே அந்த நம்பர் மீட்டிருக்காங்க. இப்படியாக உடனே போய் களத்தில் இறங்கினதுனால நிறைய பேரை மீட்க முடிஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் கட் ஆஃப் ஆகியிருக்காங்களோ, தொடர்பு இல்லாமல் விலகின மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துலலாம் கூட ஹெலிகாப்டர் மூலமாக அவங்க வீட்டு மேலெல்லாம் போய் இறங்கி மக்களை மீட்கக்கூடிய நல்ல ஒரு முயற்சி நடந்திருக்கு. இதில் நான் நேற்றுக்கு ராஜ்யசபாலையும் அந்த பதில் சொல்லும்போது அந்த விஷயத்தை எடுத்து சொன்னேன். அதை ஒரு முறை உங்களுக்கு இப்போவும் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு சென்ட்ரல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுலேருந்து நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுலேருந்து பணம் கொடுக்கறது உண்டு. அது மத்திய அரசோட பங்கு சமயத்துக்கு கொடுக்கணும். இந்த ஃபைனான்சியல் இயர் 1 ஏப்ரல் 2023க்கு ஓப்பனிங் பேலன்ஸ் தமிழ்நாடு 813 ரூபாய் 13 கோடி ரூபாய், 813.15 crore, 813.15 கோடி ரூபாய் ஓப்பனிங் பேலன்ஸ் அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. இந்த வருஷத்துக்கான 900 கோடி, 900 crores மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக 450 கோடி முதல்லயே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். இந்த புயல் வரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டோம். அதை தவிர ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டாக மீதி இருக்கக்கூடிய 450 கோடியையும் 12ஆம் தேதி டிசம்பர் இந்த 4 தென் மாவட்டங்களுக்கு மழை வரத்துக்கு முன்னாடியே ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டு 450 கோடி கொடுத்தாச்சு. அதாவது மொத்தமாக 900 கோடி, 900 crores இந்த வருஷம் கொடுக்க வேண்டியது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம். ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டு 12ஆம் தேதி டிசம்பருக்கு போயிடுச்சு. இதோடு இல்லாமல் 2-3 விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர், மெட்ராலஜி, அதை வானிலை அறிக்கை கொடுக்கக்கூடியவங்க, ரீஜனல் மெட்ராலஜி சென்டர் சென்னையில் இருக்கு. இந்த தென் மாநிலங்களுக்கு மாவட்டங்களுக்கு இந்த 4 தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பற்றி மெட்ரலாஜிக்கல் சென்டர் 12ஆம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்துருக்காங்க. 16, 17ஆம் தேதி வாக்கில் தீவிரமான மழை தென் மாவட்டங்களில் வருங்கிறத 12ஆம் தேதியே கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒன்றுத்துக்கு மாத்திரம்தான் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி எழும். அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன். இது மோஸ்ட் மாடர்ன் சென்டர். இந்த ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர் சென்னையில் எது இருக்கோ அதை பற்றி நான் சொல்கிறேன். அவங்க 5 நாள் முன்னிலையிலேயே வரக்கூடிய 5 நாளில் என்ன நடக்க போகுதுன்றதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இல்லை, இப்போ இல்லை, எப்பொழுதும் அவங்க 12 நாள் முன்னாலேயே என்ன வரப்போகுது, அதுக்கு எப்படி நம்ம தயார் பண்ணிக்கலான்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக அவங்க 5 நாளைக்கு முன்னாடியே சொல்கிறாங்க. அதை தவிர ஒவ்வொரு 3 மணி நேரமும் சொல்கிறாங்க அடுத்த 3 மணி நேரம் என்ன ஆக போகுதுன்னு, அடுத்த 3 மணி நேரத்தில் எந்த இடத்துல எவ்வளோ கொட்ட போகுது மழைன்றதையும் அவங்க எடுத்து சொல்கிறாங்க. ஸோ 5 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோமேன்னு விட்டுறதில்லை. 5 நாளைக்கு முன்னாடியும் சொல்கிறாங்க, ஒவ்வொரு 5 நாளைக்கு முன்னாடியும் சொல்லிட்டே போகிறாங்க. அதாவது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்குது. 12ஆம் தேதி சொல்கிறது 16, 17ஆம் தேதி வரைக்கும் உள்ள 5 நாள். 13ஆம் தேதி சொல்கிறது 17, 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 5 நாள். அப்படியே அதை ரொட்டேட் போயிட்டே இருக்கு வண்டி. அதை தவிர ஒவ்வொரு 3 மணி நேரமும் அவங்க வார்னிங் கொடுக்குறாங்க, என்ன ஆக போகுது, எங்கே மழை கொட்ட போகுது, எப்படி இருக்க போகுதுன்றதை ஒரு சின்ன மெசேஜாக அதையும் கொடுத்துட்டே போகிறாங்க. அதனால் எங்களுக்கு முன்னெச்சரிக்கை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறவங்க தயவு பண்ணி இதை வச்சு இந்த விஷயத்தை கொஞ்சம் காதார கேட்டுக்கோங்க. இது ஒரு நவீனமான அதிநவீனமான ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர். மெட்ராலஜியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் புரியும். இன்னைக்கு தேதிக்கு நல்ல சீனியர் பத்திரிகையாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள் நீங்கள் எல்லாம் இருக்கீங்க. 3 டாப்ளர் சென்டர், அது 3 டாப்ளர்ஸ் இருக்காங்க. டாப்ளருங்கிறது இன்னைக்கு அவ்வளோ சென்சிட்டிவ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த கருவியின் மூலமாக உங்களுக்கு தெரியுது. 3 டாப்ளரோட இருக்கக்கூடிய அந்த சென்டர் மூலமாக 5 நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸாக ஒவ்வொரு 5 நாளைக்கும் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள்னு சேர்த்துக்கிட்டே போகுது இன்ஃபர்மேஷன். அதனால் இந்த தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இந்த பேரிடரை பற்றி 12ஆம் தேதி டிசம்பரே செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் நான் பிரதமர் ஐயா மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும், இதில் நான் பர்சனலாக இந்த தடவை இன்வால்வ் ஆனேங்கிறதுனால என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன், போய் உட்காந்து இருந்தாங்க இந்த தமிழ்நாட்டில் இந்த 4 மாவட்டங்களில் ஒரு பேரிடர், இவ்வளோ மழை வருது, வருஷத்துக்கு கொட்ட வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டுதுங்க, எங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்ட உடனே ஏன் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு ஆர்டர் கொடுத்து ஹோம் செக்ரட்டரிக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொல்லி அனுப்பி கொடுங்க, எங்கே இருந்தாலும் நீங்கள் எங்கேருந்து எப்படி கப்பல்கள் எடுத்துகிட்டு வருவீங்களோ, ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு வருவீங்களோ, எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அங்கே உதவின்னு ஏன் முன்னாடி ஆர்டர் பண்ணார். அதுக்கேற்ப அன்றைக்கி ராத்திரிக்குள்ளே ரிட்டன் ஆர்டர் நம்ம கண் முன்னாடி வந்துச்சு. களத்துலையும் இறங்கினாங்க. நான் நிறைய பேரோட அதுக்கப்புறமும் பேசினாங்க, ஆமாங்க ஹெலிகாப்டர் வந்திருக்குங்க, இன்னும் நிறைய கொடுங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி அடிஷ்னல் சோர்ஸும் நம்ம அடுத்த நாளைக்கு கொடுத்துருக்கோம். இந்த செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். அதோடு இல்லாமல் தமிழ்நாட்டில் எப்போ என்ன இடையூறு வந்தாலும் உடனே பிரதமரும் உள்ளாட்சி அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உடனேக்குடனே ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கான இந்த உதாரணம் ஒன்று நம்மளுக்கு முன்னாடி இருக்குது. எப்பொழுதும் தமிழ்நாட்டின் நலம் கோரி அவங்க இரண்டு பேரும் தலைவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு விவகாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதை சொல்ல தான் உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் வரவேற்றோம். ரொம்ப நன்றி நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு.